வன்னியர்களுடைய அறக்கட்டளையே அப்பனும் புள்ளும் சேர்ந்து கொள்ளையடிச்சாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தளபதியை பார்த்து ஒண்ணு வந்து பார்க்கறதே நான் அவமானமா கருதுறேன்னு சொன்ன ஒரு பெரிய மனுஷன் தான் டாக்டர் ராமதாஸ். என்ன ஃபர்ஸ்ட் புகைச்சல்னு கேட்டா சொத்து பிரச்சனை, சொத்து பிரிக்கிறது. வன்னி அறக்கட்டளை சொத்தெல்லாம் கொள்ளையடிச்சிட்டாங்க இல்ல, அன்புமணி இனிமே தலைவர் கிடையாது, செயல் தலைவரா வேணா செயல் பண்ண. அதோட எப்படி சொன்னார் பாத்தீங்களா அவரு, பாரதிய ஜனதான்றது ஒரு தீட்டு கட்சி, அது அது ஒரு ரத்த காட்டேரி பிசாசு மாதிரி தமிழ்நாட்டுல வளருது. We want அன்புமணின்னு ஒரு ட்ரெண்டை உருவாக்குறானுங்க சோசியல் மீடியால, காலையில இருந்து போயிட்டு இருக்கு we want Anbumani. அந்த சத்தியபாமான்னு ஒரு பொம்பளை ஒண்ணு அந்த கட்சியில. நான் இருக்கும்போதே கட்சி அழியுதுன்னா உண்மைதான், ஓட் பேங்க் போயிடுச்சு இல்ல பாட்டாளி மக்கள். ஒரு நேரத்துல பாமக எந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்தோ அந்த கட்சி ஆட்சிக்கு அப்பனும் புள்ளையும் சேர்ந்து கட்சியை உடைச்சிட்டாங்க, குருவி குண்டு கலைச்சிட்டாங்க, செதஞ்சு போச்சு அவங்க. நான் இதை ஏற்கனவே சொன்னேன், அந்த கட்சி அன்புமணி தான் காலி பண்ண போறது. திமுகவை எதிர்த்தவன் எவனும் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை, சரித்திரம். திமுகனால் மிகப்பெரிய பலனடைந்து திமுக எதிர்க்கான் என்று சொன்னால் அவன் மண்ணோடு மண்ணாக போய் விடுவான். Mai Chennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நன்றி மறக்கக்கூடாது. இது ரெண்டுமே பண்ணது யாருன்னு கேட்டா பாட்டாளி மக்கள் கட்சி, திமுகக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற ஒரு இயக்கம் என்னைக்குமே நன்றி விசுவாசமா இருக்கணும்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு, மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர், தமிழினத்தின் தலைவர், தேச தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, திமுகவின் தொண்டர்களுக்கு, திமுகவின் நிர்வாகிகளுக்கு என்னைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் நன்றி விசுவாசத்தோடு இருக்கணும். அதாவது எங்களோட தான் கூட்டணி இருக்கணும்னு சொல்ல வரல, கூட்டணி விட்டு கூட வெளியே போனோம், விமர்சிக்கலாம் அரசியல்ல. ஆனா விமர்சனங்கள் நாகரிகமா இருக்க வேண்டும். அதிலும் ஒரு தலைவரை சொல்றேன் நான், என்னை போன்ற பேச்சாளரை சொல்ல, தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர் ஒரு முன்னணி தலைவர். நான் அன்புமணி கூட சொல்ல, ராமதாஸ் தான் சொல்றேன். ஆனா நீங்க திமுக கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தைந்து ஆண்டு காலம் இந்த இனத்திற்காக உழைத்து விட்டு ஒரு தலைவன் உறங்கிக் கொண்டிருக்கிறார் மெரினாவில், டாக்டர் கலைஞர், முத்தமிழர் டாக்டர் கலைஞர். அந்த தலைவர் கலைஞர் தான் வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்தார். எம்பிசி போராட்டத்தில் இறந்தவர்கள் எல்லாம் இப்ப தலைவர் தளபதி அவர்கள் விழுப்புரம் பக்கத்துல மணிமண்டபம் கட்டி செல்ல திறந்திருக்கிறாரு, சமூக நீதி போராளிகள் சொல்லி. அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் நிதி உதவி கொடுத்து ஓய்வூதியம் கொடுத்து அன்னைக்கு ஆயிரக்கணக்கான பாமக இளைஞர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்குகள்லாம் தள்ளுபடி செஞ்சு எவ்வளோ நல்லது பண்ணார் கலைஞர். எம்எல்ஏ சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆக்கி, எம்பி ஆக்கி, சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் ஒன்றிய மத்திய அமைச்சராக்கி, பெரியாருக்கு பிறகு தலைவர் கலைஞர் ஒருவர் ஐயா என்று அழைத்தார் என்று கேட்டால் திரு டாக்டர் ராமதாஸ். ஸோ நான் இப்படி சொல்லிட்டே போவேன். வன்னியர்களுடைய அறக்கட்டளையே அப்பனும் புள்ளையும் சேர்ந்து கொள்ளையடிச்சாங்க. அந்த இருபத்தி ஒரு தியாகிகள் வன்னியர்கள் போராட்டத்தில் எண்பத்தி ஒன்பது நடந்துச்சுல ஒரு மிகப்பெரிய போராட்டம் எம்ஜிஆருடைய ஆட்சி காலகட்டத்தில் அதிமுக ஆட்சி காலகட்டத்தில். அப்போ துப்பாக்கி உள்ள செத்தவங்களுக்கு தலைவர் தளபதியை அங்க மணிமண்டபம் கட்டினார். வன்னியர் சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய தலைவர் திரு கோவிந்தசாமி அவர்களுக்கு செலவு வச்சு அந்த குடும்பத்தை கௌரவிச்சார். சோ வன்னியர்களுக்கு நல்லது பண்ணது யாருன்னு கேட்டா திராவிட முன்னேற்ற கழகம் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் தலைவர் தளபதி அவர்கள். அண்ணன் உதயநிதி என்னைக்கும் பண்ணுவார். ஆனா வன்னியர்களுக்கு துரோகம் பண்ணது ஏமாத்துனது யாருன்னு கேட்டா அதிமுக எடப்பாடி பழனிசாமி. நான் ஜெயலலிதா கூட சொல்லலை. ஏன்னா அந்த அம்மா அந்த அம்மா பாமக கூட்டணியில சேர்த்தாங்க, போனாங்க, வந்தாங்க. ஆனா பாமக பிடிக்காது, ஓட்டுக்காக சேர்த்தாங்க. ராமதாஸ் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களை சட்டமன்றத்துக்கு வர வச்சு ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சு பார்க்க முடியாதுன்னு அனுப்பிச்சிட்டாங்க. அச்சு தூக்கி போட்டு பஸ்ல வேலூர் ஜெயில போட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி பச்சை துரோகம் பண்ணார் வன்னியர்களுக்கு. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தரேன்னு ஏமாத்தி வன்னியர்கள் ஓட்டம் வாங்கி ஃப்ராடு வேலை பண்ணி அதுக்கு ராமதாஸ் அன்புமணி உடன்பாடு தான். தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னால தேர்தல் கமிஷன் எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னால வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டான்ட்டார். வன்னியர்கள் எல்லாம் ஓட்டு போட்டாங்க. அதனாலதான் இத்தனை எம்எல்ஏ வந்தாங்க அவங்க வன்னியர்ஸ் பெல்ட்ல. எலெக்ஷன் வந்தோடனே கோர்ட்டுக்கு போனாங்க. நீதிபதி சொல்லிட்டார், அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காம சென்சஸ் சென்சஸ் எடுக்காம நீ எப்படி வந்து கொடுக்குறாத, தள்ளுபடி பண்ணிட்டாரா, முடிஞ்சு போச்சு. இவ்வளவு விஷயம் நான் ஏன் பேச வரேன்னா, எல்லாம் நல்லது பண்ண திமுக வந்து அவ்வளவு விமர்சனம் பண்ணி இதெல்லாம் தாண்டி அன்புமணி விடு சின்ன பையன் டாக்டர் ராமதாஸ் என்ன விமர்சனம் பண்ணாலும் அவர் இந்தியாவிலே ஒரு பெரிய ஒரு ஒரு வயதான ஒரு மூத்த தலைவர் தான். Is nearing eighty seven, a senior most leader. ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடு இருக்கலாம். Is nearing eighty seven. ஒரு தலைவர் தளபதியை பார்த்து, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தளபதியை பார்த்து ஒண்ணு வந்து பார்க்கறதே நான் அவமானமா கருதுறேன்னு சொன்ன ஒரு பெரிய மனுஷன் தான் டாக்டர் ராமதாஸ். உனக்கு இங்க என்ன வேலைன்னு ஒரு முதலமைச்சரை பார்த்து கேட்டார். இதெல்லாம் தாண்டி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், ஏடிஎம் ஆட்சியில் நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இதே டாக்டர் ராமதாஸ் என்ன கேட்டாருன்னா, ஒரு பத்தாயிரம் பேர் கூட இல்ல அந்த ஜா அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை நீங்க முதலமைச்சராக்குறீங்க, அவங்களே தொடர்ந்து முதலமைச்சராகன்னு ஜாதி பேரை சொல்லிட்டு ஏடிஎம்கே இது வந்து bjp கூட கூட்டணி இவ்வளவு ஆட்டம் போட்டு கடைசியில் என்னாச்சு பாத்தியா, அப்பம் புள்ளி சண்டை. ஆனா இன்னொன்னு சொல்லிடுறேன், பாட்டாளி மக்கள் சொல்ற உட்கட்சி பிரச்சனையை நம்ம பேசக்கூடாது, அது அவங்க குடும்ப பிரச்சனை. ஆனா நான் பேசுவேன், ஏன்னா அவனுக்கு எல்லா ஆட்டத்தையும் என்கிட்ட தான் காமிச்சானுங்க. நான் பேசுவேன், ஏன்னா எங்க தலைவர் கலைஞர் தான் எல்லாம் நல்லது பண்ணார். எங்க தலைவர் தளபதி தான் வன்னியர்களுடைய அந்த இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு உலகம் முழும் வரை அவருக்கு ஒரு அங்கீகாரம் தந்திருக்கிறார், மணிமண்டபம் செல்லன்னு சொல்லி. நான் பேசுவேன். அது ஒரு பொதுக்குழுல சண்டாச்சா, ஐயோ ராமதாஸ் பேர முக்குந்த இளைஞரணி செயலாளர்னு சொல்லவே என் குடும்பத்தை எனக்கு அடுத்த யார் வரக்கூடாதுன்னா அந்த ஒண்ணும் பெரிய குடும்ப அரசியல் எதிர்க்கிற ஒண்ணும் கிடையாது. இன்னொருத்த வந்துட்டு அவன் சைன் ஆயிடுவேன்னு சொல்லி அன்புமணி மைக்க தூக்கி போட்டு நான் பனையூர்ல கட்சி ஆபீஸ் வச்சுக்கிறாங்க வாங்கன்னு சொல்லி அப்புறமா சமாதானம் பட்டினாங்க, என்ன போனாங்க வந்தாங்க, அப்பனும் பொண்ணையும் வந்தாங்க. ஆனா மூஞ்சி ஒரு மாதிரி இருந்துச்சு. எல்லாரும் சொன்னாங்க இல்லையா அவங்க டிராமா ஆடுறாங்க. நான் சொன்னேன் இது டிராமா இல்ல, உண்மை. அங்க குடும்பத்துக்குள்ள புகைச்சல். என்ன ஃபர்ஸ்ட் புகைச்சல்னு கேட்டா சொத்து பிரச்சனை, சொத்து பிரிக்கிறது. வன்னி அறக்கட்டளை சொத்தெல்லாம் கொள்ளடிச்சிட்டாங்க இல்ல, இதெல்லாம் பேசினா பாமக கொள்ளடிக்குது, உங்க சொத்து உங்க பணம், ஒட்டுமொத்த வன்னி அறக்கட்டளை அப்பனு புள்ளையும் கொள்ளையடிச்சிட்டாங்க. அது பூரா அன்புமணி கொள்ளையடிச்சிட்டார். அவங்க மனைவி சௌமியா, அவங்க பொண்ணுங்க, அந்த சைடு போயிடுச்சு எல்லாமே. இவருக்கு ரெண்டு மனைவி ஐயா டாக்டர் ராமதாஸ்க்கு. இப்ப நான் பொங்கல் விழாக்கெல்லாம் போய் டான்ஸ் எல்லாம் போட்டார், தெரியல உங்களுக்கு, நடனமெல்லாம் போட்டார். நம்ம வன்னியர் சங்க கூட்டமைப்பு தலைவர் சி என் ராமமூர்த்தி தான் பத்தி கரெக்டா பேசுவார். டான்ஸ் எல்லாம் போட்டாருங்களா? அவர் ரெண்டு மனைவி. ரெண்டு மனைவின்றது தப்புன்னு நான் சொல்ல வரல, உடனே நீங்க எங்களை திருப்பி கேட்கலாம். ரெண்டு மனைவி இருக்கக்கூடாதுன்னு யாரும் தான் நான் ஒண்ணும் தப்புன்னு சொல்லல. ஆனா அந்த அந்த சொத்து பிரிக்கிறதுல கள்ளத்தினாலும் மண்ணத்தினாலும் மரவா தின்னணும், வீதிக்கு வந்துச்சு பிரச்சனை வந்து பேசத்தான் செய்வோம். எனவே அதுலயே பிரச்சனை வந்துச்சு. கட்சியில நிர்வாகத்துல எதுலையுமே ராமதாஸ் தலைவிட விடல அன்புமணி. அவர் சொல்றது எதுவும் கேட்கல. ஆயிரம் இருந்தாலும் டாக்டர் ராமதாஸ் அவர் தான் ஃபவுண்டர் ஆஃப் the பாட்டாளி மக்கள் கட்சி. அதனாலதான் அந்த பொதுக்குழு திரு டாக்டர் ராமதாஸ் சொன்னார், இந்த கட்சி நான் ஆரம்பிச்சு கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சு நான் வளர்த்த கட்சி, நான் சொல்றதை கேட்கறவன் இரு, இல்லாதவன் வெளியே போன அன்புமணியை சொல் சொல்லிட்டார். அப்பே அப்பயே அன்புமணி சொல்லிட்டாரு, இந்த இரு இல்லைன்னா போயினே இருன்னு சொல்லிட்டு. அப்ப எல்லாரும் சொன்னாங்க என்கிட்ட, ஏன்பா இதை பத்தி பேசாத, அப்பம் உள்ள நாடகம் நாடகம் இல்ல, அங்க உள்ள புகைச்சல் இருக்கு, நாடகம் இல்ல புகைச்சல் இருக்கு. அது பொதுக்குழுலே வெளியே வந்துச்சு. இன்னொருத்தன் பிரச்சனை பண்ணலாம் பொதுக்குழுல, இன்னொருத்தன் பிரச்சனை பண்ணலாம் அந்த கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர் அவன் பிரச்சனை பண்ணலாம், ஜி கே மணி போன்ற ஆட்களோ இல்லை ஏ கே மூர்த்தி போன்ற ஆட்களோ அவங்க யாருன்னா பிரச்சனை பண்ணலாம். அப்பனும் பிள்ளையும் பிரச்சனை ஆச்சு, அவரும் ஏதோ சமாதானம் பண்ணாங்க. அப்புறமா இந்த புகைச்சல் ஓவர் ஆகி ராமதாஸை ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டு bjp கிட்ட அன்புமணி அடிமையா போடுறது அதுவும் ஒரு காரணம். அது மட்டும் காரணம் இல்லை, பல காரணங்கள். இன்னைக்கு ராமதாஸ் வந்து பிரஸ் மீட்ல அன்புமணி இனிமே தலைவர் கிடையாது, செயல் தலைவரா வேணா செயல் பண்ண. அது கூட எப்படி சொன்னார் பாத்தீங்களா அவரு, நீ தலைவர் இல்லை, இனிமே நான் தான் தலைவர்ன்ட்டார் டாக்டர் ராமதாஸ் பிரஸ் மீட்ல. நீ நீக்கியாச்சு, அன்புமணியை நீக்கியாச்சு, நீ தலைவர் கிடையாது, இனிமே நான் தான் தலைவர், ஆளினால் நான் தான், A to Z single man army பாட்டாளி மக்கள் கட்சிக்கு டாக்டர் ராமதாஸ் ஆகிய நான் தான், நான் தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சேன், அவர் தான் கட்சி ஆரம்பிச்சார், நான் தான் கட்சி ஆரம்பிச்சேன், நான் தான் ஆளினால், இனி அன்புமணி நீ எதுவும் கிடையாது, வேணா ஒரு பேருக்கு வேணா செயல் தலைவரா இருந்துன்னு போ, அவட இஷ்டப்பட்டா இரு, எல்லாம் போயினே இருந்துட்டார். நான் அன்புமணியை தலைவர் பதவியில இருந்து நீக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது, ஆனா அதை என்னால வெளிப்படையா சொல்ல முடியாதுன்னு ஓப்பனா சொல்லிட்டார்.
நான் அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஆனா என்னால் அது ஓப்பனா சொல்ல முடியாது. அதுதான் உண்மை. என்னால் அது ஓப்பனா சொல்ல முடியாது. சொத்து பிரிக்கிறது, கொள்ளையடிச்ச பணத்தை பிரிக்கிறது, இதெல்லாம் பிரச்சனை. இதை தாண்டி என்னன்னு கேட்டா, இந்த பாரதிய ஜனதான்றது ஒரு தீட்டு கட்சி. பாரதிய ஜனதா கட்சின்றது ஒரு தீட்டு கட்சி. அது ஒரு சாபகேடு. அது ஒரு ரத்த காட்டேரி பிசாசு மாதிரி தமிழ்நாட்டுல வளருது. ரத்த காட்டாரி பிசாசு இதுல சைத்தான் மாதிரி, சைத்தான் மாதிரி ரத்த காட்டாரி பிசாசு மாதிரி தமிழ்நாட்டுல வளருது. ஸ்ரீராம ஜெயம் பாரத் மாதாக்கு ஜெய் என்றான். ஆனா அது ரத்த காட்டாரி பிசாசு, பேயி, பூதம், அந்த மாதிரி அந்த கட்சி தமிழ்நாட்டுல வளருது. துஷ்டசக்தி தானே. எனவே பாட்டாளி மக்கள் கட்சி வந்து bjp யோட கூட்டணி அன்புமணி வச்சிருக்கிறது. ஆனா இந்த bjp என்ன, அது ஒரு துஷ்ட சக்தி. இது ராமதாஸ் பிடிக்கலன்றது உண்மை. ஏன்னா சிறுபான்மை மக்கள் டோட்டலா ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் பர்சன்ட், எவனோ ஒருத்தன் ரெண்டு பேர் சும்மா பேர் இருக்கிறான், hundred to hundred percent B J P ஓட்டு போட மாட்டாங்க. உலகம் அழிய வரையும் ஏத்துக்க மாட்டாங்க. அவன் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவன், கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவன், இல்லைன்னு சொன்ன போனால் பட்டியல மக்கள் கூட எதிரானவன். எது? பாஜக. அதை இப்ப போய் திருப்பரங்குன்றத்தை தர்கா வெடின்னு சொல்லையா அந்த எச்ச பையன் எச் ராஜா, எந்த நோன்பு தரப்பு நிகழ்ச்சியில எச் ராஜா வந்து கலந்துக்கிறானா? அது இல்லாம நம்மள மாதிரி எம்பிசி, பிசி, ஓபிசி இவங்களுக்கும் bjp யை பிடிக்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சியோட சேர்ந்து நம்ம ஏன் வீணா போனோம்? எம்பி எலெக்ஷன்ல என்ன ஆச்சு? ஏடிஎம் கூடவோ திமுக கூட கூட்டணி போயிருந்தோம், நாலு சீட்டோ அஞ்சு சீட்டோ ஜெயிச்சுக்கலாம், ஏன் நம்ம மருமக ஜெயிச்சுக்கலாம் தருமபுரியில. ஸோ இந்த கம்மிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஏடிஎம்கே போய் காலில் விழுந்துட்டாங்க. உழலனா ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான். எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, வீரமணி எல்லாம் எல்லாரும் ஒரு ஒன்பது பத்து பேர் ஜெயிலுக்கு போறானுங்க. குட்கா விஜயபாஸ்கர் எல்லாம் ஜெயிலுக்கு போறானுங்க. அதிமுக ஒண்ணு அப்படி போயிடும். சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இல்லையா, சுக்கு நூறா போய் சின்னம் கிடையாது, கட்சி கிடையாது. அதனால பல கட்சிகள் தமிழ்நாட்டுல காணாம போன மாதிரி காணாம போயிடும். ஒரு பெரிய கட்சி திமுக அடுத்துக்கிற கட்சி அதிமுக. அதனால அவங்க போய் காலில் வந்துட்டாங்க. இது இப்ப அமித்ஷா இன்னைக்கு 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 ஏதோ இன்னைக்கு வந்து பேசுற மாதிரி, அதிமுக நிர்வாகிகளோட பேசுற மாதிரி, நீங்க எல்லாம் அடிமையா இருக்கணும், நான் சொல்றதான் கேட்கணும்னு வாத்தியார் பாடம் எடுக்க வர்றார் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட. மன்னிக்கணும், முதலாளி கூலி தொழிலாளிகள்கிட்ட பாடம் எடுக்க வர்றாரு. Owner labours, bonded labours, A T M card பாடம் எடுக்க வராங்க வராங்க. அப்ப அதுல அன்புமணி மட்டும் கூட பேசுவாங்க மாதிரி தெரியுது. ஸோ ராமதாஸுக்கு என்னன்னா, அவர் சொல்றது எதுவுமே அன்புமணி கேட்கறது இல்லை, ஒரு ஆளாவே மதிக்கிறது இல்லை.
இவங்க bjp ஏடிஎம் கூட கூட்டணி போறான். மன்னிக்கணும், ஏடிஎம்கே bjp கூட்டணி போகுது. பாமக is already in B J P alliance. பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கு, ஏற்கனவே கூட்டணியில் இருக்குது. இதுல ராமதாஸ் பல குழப்பங்கள். அட்லீஸ்ட் ராமதாஸ் கிட்ட வந்து அன்புமணி டிஸ்கஸ் ஆவது பண்ணணும். டிஸ்கஸ் ஆவது பண்ண என்ன, எந்த டிஸ்கஷன் கிடையாது. கட்சி ஆபீஸை வந்து பணியிருக்க மாத்தியாச்சு, யாரா இருந்தாலும் பணியிருக்க வாங்க. அமித்ஷா கிட்ட அன்புமணி இனிமே பாமக என் தலைமையில தான் செயல்படும், எங்க அப்பாலாம் எதுவும் கிடையாது, சும்மா டம்மின்னு சொல்லி அன்புமணி அமித்ஷா கிட்ட பேசுனது உண்மைதான். அது ராமதாஸ் வராதா? இவ்வளவு நாள் அரசியல் ஒரு தலைவராகிறாரு தெரியாதா? ஒரு மன உளைச்சல். அதிரடி அறிவிச்சிட்டார், அன்புமணி இனிமே தலைவர் கிடையாது, எல்லாமே நான் தான், நீ வேணா செய்ய தேவை எந்தன போ. அது அந்த கட்சிக்குள்ள புகைச்சல் உருவாகுது. We want அன்புமணின்னு ஒரு ட்ரெண்டை உருவாக்குறானுங்க சோசியல் மீடியால, காலையில இருந்து போயிட்டு இருக்குது. We want Anbumani. அது சத்யபாமான்னு ஒரு பொம்பளை ஒண்ணு அந்த கட்சியில, அது வந்து புரோக்கர் வேலை பார்க்குது. அது அவர் டாக்டர் ராமதாஸ் அதை உள்ள விடாதான்ட்டாரு. அது பேச்சுவார்த்தை நடத்த போதுன்றாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சத்யபாமா உள்ள உள்ள. இப்ப என்ன மணி ஒரு எட்டு எட்டே கால் ஆகுமா? இந்த நிமிஷம் வரைக்கும் சத்யபாமாவை உள்ள விடல. அன்புமணியினுடைய ஆதரவாளர்கள் போய் ராமதாஸ் விட முற்றுகையிட்டு இருக்காங்க. நீங்கெல்லாம் டிவியில பார்த்திருப்பீங்க, சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க. முற்றுகையிடுறாங்க போய். ஒரு பெரிய சமுதாயம், ரெண்டு கோடி பேர் தமிழ்நாட்டுக்கிற சமுதாயம், மிகுந்த மரியாதைக்குரிய வன்னியர் சமுதாயம். சமுதாய மக்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ ராமதாசன் நம்பிட்டாங்க. அவர் எம்பிசி கொடுத்தாரு. கொடுத்தது கலைஞருங்க. நான் எத்தனை முறை நான் அதை சொல்லிட்டோம். கொடுத்தது டாக்டர் கலைஞர் கொடுத்தாரு. அத்தை தலைவன், கடவுள், வன்னியர் சமுதாயத்தின் மக்களுடைய கடவுள் யாருன்னு கேட்டா டாக்டர் கலைஞர், தலைவர் தளபதி ஸ்டாலின். திமுக திமுக தொண்டன், வன்னியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். சரி, எப்படியோ அவர் போராடினார், அதனாலதான் வந்து சட்டங்க. சரி, அப்படியே கூட வச்சுக்கோ. எம்ஜிஆர் கொடுத்தாரா நீங்க போராடினதுக்கு? அடிச்சார்ல, சுட்டார்ல, சாகடிச்சார்ல. ஆனா கலைஞர் கொடுத்தாருன்னா கலைஞர் தான் காரணம் எம்பிசி. அவங்க ராமதாசன்றாங்க. சரி, அப்படி கூட வச்சுங்க. ஆனா இன்னைக்கு என்ன, அவர் வீடை போய் முற்றுகையிடுறாங்க. அந்த பொம்பளை சத்தியபாமா போய் பேச்சுவார்த்தை நடத்த, அது உள்ள அத்தை உள்ள விடாதன்ட்டார் டாக்டர் ராமதாஸ் சொல்லிட்டா. அப்படி ஏதோ அவங்க குடும்பத்துக்குள்ள பேசுகிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். இப்போ இன்னும் சொல்றேன், நீங்க கேட்கலாம், உனக்கு ஏன்டா அவங்க கட்சியில ஆயிரத்தி பிரச்சனை இருக்கு, நீ ஏன்டா அதை பேசுறன்னு. நீ வந்து என் கட்சி எவ்வளவு பேசுன? குடும்ப அரசியல், ஒரு குடும்ப ஆதிக்கம், அந்த குடும்பம் தான் ஆட்சி நடத்துகிறது, அந்த குடும்பம் தான் கட்சி நடத்துது. அங்க எல்லாமே அந்த குடும்பம் குடும்பம்னா அப்ப நீ யாரு? அன்புமணி ராமதாஸ் புள்ள தானே, ராமதாஸ் அன்புமணிக்கு அப்பன் தானே, சௌமியா அன்புமணி ஆஹ் திரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் திருமதி சௌமியா அன்புமணி திரு டாக்டர் ராமதாஸ் மனைவி தானே. அவங்க பொண்ணுங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு வந்தாங்களே, முகுந்தன் பதவி கேட்கறிய பேரன் தானே. யோ, டோட்டல் குடும்பமே கட்சியா வச்சிருக்கீங்க. வீட்டுல தானே என் கட்சி ஆபீஸே வச்சிருக்கீங்க. இப்போ உன் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வச்சு பாத்தியா? எங்க குடும்பத்துல எப்படின்னா பிரச்சனை வந்துக்குதா? எந்த பொதுக்குழுவாத எங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துக்குதா? தளபதி ஸ்டாலின் குடும்பம் கலைஞர் குடும்பம்னா தமிழ்நாட்டு மக்களுடைய குடும்பம் தான் அவங்க குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உடன்பிறப்புகள் குடும்பம் தான் அவங்க குடும்பம். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நான் போன பதிவிலே சொன்னேன், அப்பயே சொன்னேன், ஏ ஏரியில போய் முதல்ல உங்கள்ட்ட கழுவுங்க, இன்னொருத்தர் வந்து நீங்க கழுவாதீங்கன்னா. இவங்க வந்து எங்களுக்கு சொல்றாங்க, திமுக வந்து இவங்க சொல்றாங்க, திராவிட மாடல் அரசுக்கு இவங்களும் சொல்றாங்க, இன்னாரு தானே நீ துணை முதலமைச்சர் கொடுக்கணும், இன்னாரு தானே நீ துணை அமைச்சர் கொடுக்கணும். நான் அப்பயே சொன்ன, போயா குப்பா, ரெண்டு கோடி தொண்டர்கள் முடிவு பண்ணிட்டான், தளபதி முடிவு பண்ணல, ரெண்டு கோடி தொண்டர்கள் முடிவு பண்ணிட்டான். வாலிப கலைஞர், அன்பகத்தின் மன்னன், அறிவாலயத்தின் இளவரசன், திராவிட இயக்கத்தின் குலக்குழந்து, திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை எங்கள் அண்ணன் கலைஞராக வாழ்ந்து கொண்டிருக்கிற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு அண்ணன் உதய நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் துணை முதலமைச்சர்னு ரெண்டு கோடி தொண்டர்கள் முடிவு பண்ணிட்டான். தொண்டை என்ன முடிவு பண்றானோ அதான் கட்சி தலைமை கேட்டான். தளபதி முடிவு பண்ணல, தொண்டை முடிவு பண்ணிட்டான். அவர் அரசியலுக்கு வரணும்னு தொண்டை முடிவு பண்ணான். மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அரசியல் வரணும்னு தொண்டை முடிவு பண்ணான். அவர் இளைஞரணி செயலாளராக வரணும்னு தொண்டை முடிவு பண்ணான். அவர் திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதி எம்எல்ஏ வரணும்னு தொண்டை முடிவு பண்ணான். மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சரா வரணும்னு தொண்டை முடிவு பண்ணான். அவர் துணை முதலமைச்சரா வரணும்னு தொண்டை மக்கள் முடிவு பண்ணான். எதிர்காலத்தில் இந்த நாட்டின் முதலமைச்சராக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வர வேண்டும் என்று தொண்டன் மக்கள் முடிவு பண்ணிட்டான். அப்புறம் நீங்க நான் வந்து எங்க கட்சியில எங்க ஆட்சியில பஞ்சாயத்து பண்றது இன்னாருக்கு தானே துணை முதலமைச்சர் நீ கொடுக்கணும், எங்களுக்கு தெரியும் யாரு கொடுக்கணும். இப்ப உங்க கட்சி என்னாச்சு? என் கட்சி நீ பஞ்சாயத்து பண்ணாது, எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். என் கட்சியிலையும் என் ஆட்சியிலையும் நீ ரெண்டாவது இடம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தொண்டம் கொடுத்தாச்சு, மக்கள் கொடுத்தாச்சு. நீ சொல்லாத, எங்களுக்கு அறிவுரை நீ சொல்லாத. இப்ப உனக்கு என்ன ஆச்சு? ஒரு கேங் டாக்டர் ராமதாஸ் வந்து, ஒரு கேங் அன்புமணி ராமதாஸ் வந்து. உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி இருக்காங்க பாருங்க, உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி அந்த காலத்துல இருந்து இருக்கிறாங்க இல்ல. என் வயசுக்கு எனக்கு தொண்ணூறுல இருந்து தெரியும். என் வயசுக்கு நான் எனக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும், பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும். அந்த வயசுல இருந்து எனக்கு தெரியும், அரசுக்கு தெரியும். நான் அப்பயே நான் மேடையில பெங்களூர்ல பேசியிருக்கேன். ஒரு பதினெட்டு வயசுல இருந்து எனக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்ற கட்சி நல்லா தெரியும். ஏன்னா எங்க ஊர்ல குடியாத்துல நான் எங்க அப்பா பிறந்த ஊர், எங்க அப்பா நான் பெங்களூர்ல பிறந்தேன், எங்க அப்பா பிறந்த ஊர் சீவூர் குடியாத்துல. சோ அங்க யார் யார் பாட்டாளி மக்கள் கட்சியில பேசிக்கான பாமக, குடியாத்துல எனக்கு யாரெல்லாம் பழைய ஆள் பாமகலன்னு தெரியும். தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல வரவங்களாம் பழைய ஆள். இப்ப கூட நான் பேர் சொல்வேன், அவங்கதான் பாமக கஷ்டப்பட்டவங்க.
அப்படிப்பட்டவங்க எல்லாம் டாக்டர் ராமதாஸ் சொல்றதான் கேட்டானோன்றாங்க. அன்புமணி பக்கம் கூட இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. சோ உங்களுக்குள்ள வந்துருச்சு இல்ல பிரச்சனை, உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு இல்ல, உங்களுக்குள்ள சண்டை நடக்குது இல்ல, சொத்து பிரிச்சுக்கிறது இல்ல, பணம் பங்கு போறது இல்ல, திருடின பணத்துல பங்கு போறது இல்ல. ஆனா டாக்டர் ராமதாஸ் அந்த எம்பி எலெக்ஷனுக்கு ஒரு வாரம் ஒரு வாரம் இருக்கும்போது சண்டை நடக்குது சொல்றா. அப்படி அன்புமணி கிட்ட நம்ம ஏடிஎம்கே கூட்டணி போலான்னு, என்ன ஜெயிலுக்கு போக சொல்றியா, என்ன தீகார் ஜெயிலுக்கு போக சொல்றியா? ஏன்னா மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீட்டு பண்ணதுல அன்புமணியுடைய மெகா ஊழல், அது சிபிஐ கேஸ் இருக்குல்ல, உங்களுக்கு தெரியல, பட்டேலா நீதிமன்றத்துல சிபிஐ கேஸ் இருக்கு. நாளைக்கு அமித்ஷாவும் மோடி நினைச்சா அன்புமணி ஜெயிலுக்கு போகணும். பிளாக்மெயில் தான். இப்போ இன்னொன்னு உண்மை சொல்லிடுறேன், எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒண்ணு விருப்பப்பட்டாங்க போல, நம்ம ஏன் சும்மா அபாண்டமா பேசணும். அவங்களுக்கு ஏடிஎம்கேக்கு bjp வேணாம் தான் இருந்தாங்க. வேணாடா அங்க போனா நமக்கு முஸ்லிம்ஸ் ஓட்டு போட மாட்டாங்க, கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, ஏன் மரியாதைக்குரிய பட்டியலினத்தின் மக்கள் கூட ஓட்டு போட மாட்டாங்க. அது ஒரு கீடான கட்சி இது. தூ தரித்திரம், கப்பு, கக்கா, உச்சா அந்த பாஜக தமிழ்நாட்டுல நம்ம வேணாம் தான் இருந்தாங்க. ஆனா நம்ம திருடிட்டுமே, இப்ப திருடியாச்சுங்க, கையங்காலமா போலீஸ் கிட்ட மாட்டியாச்சு. திருடிட்டு போலீஸ் கூட்டும் போய் எஃப்ஐஆர் புக் பண்ணி கோர்ட்டு கூட்டும் போனா ரிமாண்ட் வந்துடும், தண்டனை அஞ்சாறு வருஷம் தண்டனை வரணும். திருட்டு கேஸ்ல உள்ள போய் ஆகணும். திருடியாச்சு இல்ல, திருடனுங்க போலீஸ் கிட்ட மாட்டியாச்சு. போலீஸ் சரி உன்னை நான் உன்னை உன்னை அரெஸ்ட் பண்ணல, நான் சொல்ற மாதிரி நீ கேட்டான். அந்த வீட்டுல போய் ஒரு பத்து சவரன் நகை திருடிடுவான், அந்த வீட்டுல போய் திருடிடுவா அப்படி சொன்னா நான் அதுக்கு நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை குறைச்செல்லாம் சொல்ல, உலகத்திலே சிறந்த போலீஸ் நம்ம தமிழ்நாடு போலீஸ், உங்களுக்காக சொல்ல வரேன். இப்போ திருடன் போலீஸ் சொல்ல மாதிரி கேட்டுதான் ஆகணும். நான் உன்னை அரெஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா போலீஸ் சொல்ற மாதிரி திருடன் கேட்டான். அதனாலதான் இந்த அலிபாபா நாற்பத்தி ரெண்டு கூட்டுறது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அந்த திருட்டு கூட்டம் போய் சாஷ்டாங்கமா குருவே சரணம்னு அமித்ஷா கால போய் வந்துட்டு இப்போ இன்னைக்கு அமித்ஷா போய் எல்லாம் எல்லா அடிமைகள் கூட்டம் பார்க்க போகுது. அதே லைன்ல தான் அன்புமணி கூட. அப்பதான் ராமதாஸ் அன்புமணி சொன்னது, திருடணும் இல்ல, எத்தனாயிரம் கோடி கொள்ளையடிச்சோம், எத்தனாவது உங்ககிட்ட தானே கொடுத்தேன், இப்ப அவன் கூட போவாதானா அவன் என்ன விடுவானா, தூக்கி உள்ள போட மாட்டான். உடனே டாக்டர் ராமதாஸ் அன்புமணிட்ட, எங்கிட்ட கொடுத்த பணத்தை நீ தான் திருப்பி வாங்கி போயிட்டிய, என்கிட்ட கொடுத்த பணத்தை தான் நீ திருப்பி வாங்கி போயிட்டிய, இல்ல நான் உங்ககிட்ட கொடுத்தனே அதை திருப்பி வாங்கி போயிட்டிய, சொத்தெல்லாம் உன் பேர்ல தானே இருக்குது, எல்லா சொத்தும் மாத்தி உன் பொண்டாட்டி உன் பொண்ணுங்க பேர்ல உனக்கு வேண்டி போட்டவங்க பேர்ல மாத்திட்டு எனக்கு இங்க எனக்கு வேண்டிப்பட்ட என் ரெண்டாவது மனைவி அந்த கேங் அந்த சொத்தெல்லாம் என்ன ஆச்சு? இப்படி சொத்து பிரச்சனை, பணம் பிரச்சனை, டோட்டலா டாக்டர் ஐயா ராமதாஸ் பேச்ச எதுவுமே அன்புமணி கேட்கல.
இப்போ தலைவர் தளபதி ஸ்டாலின் இருபது வருஷத்துக்கு முன்னால ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். இந்த மண்ணுலகில் நீண்ட ஆயுளோடு முத்தமிழர்கள் டாக்டர் கலைஞர் வாழ வேண்டும். இந்த மண்ணுலகில் வாழும் வரை அவர்தான் கட்சி, அவர்தான் திமுக. அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அந்த முடிவுதான் இறுதியான முடிவு. கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது அவர்தான் முதலமைச்சர். இந்த மண்ணுலகில் கலைஞர் வாழும் போது அவர்தான் நம்பர் ஒன். அவர் சொல்றதுதான், நான் அவரின் தொண்டனாகத்தான் இருப்பேன். கலைஞரின் தொண்டன் என்று சொல்வதிலே எனக்கு பெருமை, மகன் என்று சொல்வதிலே பெருமை, அதை விட கலைஞரின் தொண்டன் என்று சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பெருமை. தலைவர் தளபதி சொன்னார், அதே மாதிரி இருந்தார். ஆனா எங்க ராமதாஸ் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்காரு. நூறு வருஷம் தாண்டி அவர் நல்லா இருக்கணும், மனசார சொல்றேன், நல்லா இருக்கணும். ஒரு மூத்த தலைவர், கலைஞருக்கு நெருங்கிய நண்பர், தளபதி எடுத்து நல்லா பழகி வருந்தவன், அவர் நல்லா இருக்கணும். அவர் நல்லா இருக்கும் போதே அவர் அன்புமணி காலி பண்ணி எல்லா இடத்துக்கும் நம்ம வந்துடணும் போது அந்த மனசுன்னு ஒண்ணு இருக்குது இல்ல, மன உளைச்சல்னு ஒண்ணு இருக்குது இல்ல. இந்த கட்சியை கஷ்டப்பட்டு வளர்த்துருப்போம். சைக்கிள்ல போய் சைக்கிள் பேரடி அடிபட்டு உதப்பட்டு கத்தி எத்தனை பாட்டாளி சொல்றவன கத்தி வெட்டு வாங்கியிருப்பான், செத்துருப்பான். ஜாதி கலவரத்துல எத்தனை பேர் செத்துருப்பான். இதே ராமதாஸ் ஜெயலலிதா நாயடி பேயடி அடிச்சு தூக்கி போட்டு டவுன் பஸ்ல தூக்கி போட்டு வேலூர் ஜெயில போட்டாங்க. அப்ப கலைஞர் தான் காப்பாற்றணும். ஸோ இந்த இந்த மசோதி எவ்வளவு பண்ணலாம், அவ்வளவு கஷ்டப்பட்டு நான் கட்சியை வளர்த்துட்டு நான் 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 இல்லாத நேரத்துல என்னன்னா பண்ணிக்கோ, நான் இருக்கும் போதே கட்சி அழியுதுன்னா உண்மை தான். ஓட் பேங்க் போயிடுச்சு இல்ல பாட்டாளி மக்கள் வச்சு. ஒரு நேரத்துல பாமக எந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்தோ அந்த கட்சி ஆட்சிக்கு வரும். நானே சொல்றேன், வா பாமக வன்னியர்கள் ஓட்டுவா, வன்னியர் ஓட்டு இருந்தது ஒரு நேரத்துல. வன்னியாசனுடைய ஓட்டுன்னா sixty to sixty five percent doctor Ramadoss அவருக்காக பாமக இருந்தது. ஆனா இன்னைக்கு இருக்கா? செதஞ்சு போச்சே. இல்ல நீங்க எம்பி தோக்குறீங்க, இல்ல நீங்க எம்எல்ஏ அவன் ஜெயிக்கிறான் உங்களை வச்சு, நீங்க ஒரே ஒரு அஞ்சு ஜெயிக்கிறீங்க. இப்ப அது இன்னும் டோட்டல் காலி, அது இன்னும் டோட்டல் காலி. பசங்களை தவறான வழிக்கு கொண்டு போய் இப்ப அந்த பசங்க முழிக்குதுங்க. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது என்ன ஆகும்? அந்த பசங்க யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, இந்த பனியன் போட்டு ரோடோட உட்காந்து இருப்பாங்க, துடிப்பாக்குறாங்க பசங்க. அவங்களை குறை சொல்ல வரல. அவ்வளோ பலத்த போலீஸ்கார், துப்பாக்கி இந்த போலீஸ்கார் காப்பாங்க. எங்க வீட்டுக்கே தலைவர் தளபதி கொடுத்துருக்காரு, குமரனுக்கு குமரனுக்கு பாதுகாப்பு நம்ம பாதுகாக்கணும். எங்க மாவட்ட செயலாளர் இளம் புயல் அண்ணன் ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏ, மாண்புமிகு அமைச்சர் அருணையின் அருணையாளர் அருணையின் செல்வம் அண்ணன் ஏவாவேலு எல்லாம் சொல்லி தளபதியுடைய எனக்கு கன்மேனு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் அவ்வளோ பாதுகாப்பு போட்டோம்.
இவ்வளவு போலீஸ் இதா போனா வழக்கு போடுவாங்கன்னு தெரிஞ்சு கூட என் வீட்டான நாலஞ்சு முறை வராங்க அந்த பசங்க சண்டை போறதுக்கு என்கிட்ட. ஏன் எங்க ஐயா பத்தி பேசுற, சின்னையா பத்தி பேசுறேன்னா அப்போ அவன் அந்த இடத்துல அப்ப அவன் எவ்வளவு உறுதியாகிறான். இன்னைக்கு அவன் என்ன பண்ணுவான்? ஏற்கனவே நிறைய பேர் நான் உதயநிதி ஸ்டாலின் இப்ப நேரம் வந்துட்டான். இதுல ஒரு சிலர் என்ன பண்ணுவான், சினிமா பார்க்கறவன், அந்த பைத்தியக்காரன் ஒருத்தன் பாரு, அந்த பரதேஷ் பையன் ஒருத்தன் நடிகர் விஜய் அவன் கட்சி ஆரம்பிச்சுக்கிறான் இல்ல, அவங்க கூட கொஞ்சம் பேர் போவான், செதஞ்சிடும். அப்பனும் புள்ளையும் சேர்ந்து கட்சியை உடச்சிட்டாங்க, குருவி குண்டு கலைச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நாங்க திமுக எந்த சாபம் இல்லை, திமுக நீ துரோகம் பண்ணல, அதனாலதான் இதெல்லாம் நடக்குது, அதனாலதான் இதெல்லாம் நடக்குது. எனவே திமுக எல்லாம் குறை சொல்லக்கூடாது. அன்புமணிக்கும் சொல்றேன், திரு டாக்டர் ராமதாஸுக்கும் சொல்றேன், தலைவர் தளபதி எல்லாம் குறை சொல்லக்கூடாது. அன்புமணிக்கும் சொல்றேன், திரு டாக்டர் ராமதாஸ் சொல்றேன். திமுக ஆட்சி பத்தி குறை சொல்றதுக்கு திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் எந்த தகுதி இல்லை. என்ன உன் கட்சியை பார், உன் கட்சி என்னாச்சுன்னு பார், உன் கட்சி என்னாச்சுன்னு பார், செதஞ்சு போச்சு அவங்க. நான் இதை ஏற்கனவே சொன்னேன், அந்த கட்சியை அன்புமணி தான் காலி பண்ண போறது. திமுகவை தளபதி காப்பாத்தினார். கலைஞருக்கு பிறகு திமுகவில தான் நாங்க. கலைஞர் மறைந்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது அடிச்சோம். இடைத்தேர்தலில் எவ்வளவோ ஜெயிச்சோம். எம்எல்ஏஸ் இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சோம், நாங்க ஜெயிச்சோம். ஆட்சிக்கு வந்துருச்சு கட்சி, ஆட்சிக்கு வந்துருச்சு. கலைஞர் மறந்து மறைந்து அடுத்த சட்டமன்றத்தில் கலை திமுக ஆட்சி கொண்டு வந்தார் தளபதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி இருநூத்தி இருபது பிளஸ் தான், மைனஸ்ல இருநூத்தி இருபது பிளஸ்ல தனி மெஜாரிட்டியோட திரு தளபதி முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர், திரு நாங்கள் ஆட்சி அமைப்போம். தொடர்ந்து திமுக ஆட்சி அமைக்கும். ஆணவத்தோடு சுகவில்லை சொல்லவில்லை, அகம்பாவத்தோடு சொல்லவில்லை. மக்களின் ஆதரவு எங்கள் தலைவர் தளபதிக்கு, மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு. அதற்கு காரணம் தலைவர் தளபதியின் நல்லாட்சி, கட்சி தொண்டனுடைய உறுதி, இந்த கட்சி நிர்வாகியினுடைய உறுதி. ஆனா ஒரு கொள்கை இல்லாம ஒரு ஒரு தேர்தலுக்கு சீசன் சீசனுக்கு பறவைகள் வேடந்தாங்கல் அங்கங்க வந்து போற மாதிரி சீசன் சீசனுக்கு நாடாளுமன்ற தேர்தலா, சட்டமன்ற தேர்தலா, உள்ளாட்சி தேர்தலா, எவன் பொட்டி கொடுக்குறான், அந்த கட்சி ஆட்சிக்கு வருமா வருவாதோ தெரியாது, கொள்கை ஏதோ இல்லையோ, எவன் பொட்டி கொடுக்குறான், நம்மள எவன் அதிகமான ஏலத்தை எடுக்கிறான் அவங்ககிட்ட போலான்னு பொட்டிக்காக கொள்கை இல்லாத போனதுனால இன்னைக்கு பாமக நிலைமை இந்த நிலைமை. இன்னைக்கு பாமகக்கு இந்த நிலைமை. திமுகவை எதிர்த்தவன் எவனும் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை, சரித்திரம் இல்லை. எவனெல்லாம் தலைவர் கலைஞரை எதிர்த்தானோ, திமுகவை எதிர்த்தானோ, அவன் அத்தனை பேருக்கும் கல்லறை கட்டி மணிமண்டபம் வைத்து மலர் வளையம் வைத்து இரங்கல் கடிதம் எழுதிய தலைவர் டாக்டர் கலைஞர். கடைசியில் அம்மையார் செல்வி ஜெயலலிதாவுக்கும் இரங்கல் கடிதம் எழுதிய பிறகுதான் மெரினாவில் தலைவர் கலைஞர் ஓய்வெடுக்க சென்றார். முத்தமிழர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர். அதே ராசிதான் எங்க தலைவர் தளபதி. திமுகவை எவன் எதிர்த்து, அதுவும் திமுக, நான் திமுக எதிர்ப்படான்னு சொல்ல வரல, திமுகனால் மிகப்பெரிய பலனடைந்து திமுக எதிர்க்கான் என்று சொன்னால் அவன் மண்ணோடு மண்ணாக போய்விடுவான். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். gudiyattam kumaran.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன். ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.